தெற்கு அதிவேக வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் பலியாகியுள்ளார். அத்துடன் ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக வீதியில் கலனிகமவுக்கும் ககதுடுவைக்கும் இடையே நடந்த விபத்தில் பெண்ணொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த விபத்தில் ஆறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காலியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த லொரிக்கு பின்னால் வந்த வேன் இன்று காலை மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்த வேனின் சாரதி ஆணொருவரும் மற்றும் இரண்டு பெண் பிள்ளைகள் ஆகியோரும் கோமாகம வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மூன்று குழந்தைகள் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் கோமாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட முப்பத்தைந்து வயதுடைய பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் கோமாகம வைத்தியசாலையின் பிரேதறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மொரகல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.